Thaiveedu, May இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. கனடாவின் மாற்றம் மார்க் கார்னி. எழுதியவர் பொன்னையா விவேகானந்தன். வாசிப்பவர் கந்தசாமி கங்காதரன். கனடாவில் நடைபெற்று முடிந்த தேர்தலில் ஆளும் லிபரல் கட்சி பெரும்பான்மை பலத்தோடு ஆட்சி அமைக்கும் என்றே பல்வேறு கருத்து கணிப்புகளும் எதிர்வு கூறல்களும் வெளியிடப்பட்டு வந்தன. எனினும் தேர்தல் முடிவுகளின் வழியே லிபரல் நூற்று அறுபத்தொன்பது உறுப்பினர்களை பெற்று சிறுபான்மை அரசாக அமையவுள்ளது. ஒரு கட்சி தொடர்ந்து நான்காவது தடவையாக ஆட்சியை தக்க வைத்திருப்பது எளிதானதல்ல. குறிப்பாக கடும் விமர்சனங்களுக்கும் குற்றச்சாட்டுகளுக்கும் உள்ளாகி மக்கள் செல்வாக்கை பெருமளவில் இழந்திருந்த லிபரல் கட்சி மீண்டெழுந்து நூற்று அறுபத்தொன்பது உறுப்பினர்களை பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்கவிருப்பது என்பது வரலாற்று நோக்கில் ஆச்சரியமானது. கன்சர்வேட்டிவ் கட்சி கடந்த தடவையை விட இருபத்தைந்து உறுப்பினர்களை அதிகமாக பெற்று பலம் மிக்க எதிர்க்கட்சியாக உருக்கொண்டிருக்கிறது. சில மாதங்களுக்கு முன்பு பெரும்பான்மையுடனான வெற்றி கனவில் மிதந்த கட்சி இது. லிபரல் பெற்ற வெற்றியை எதிர்க்கட்சித் தலைவர் பியர் புவாலியவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அதேவேளை இருபது ஆண்டுகளுக்கு மேலாக பிரதிநிதித்துவம் செய்த தன் தொகுதியிலேயே அவர் தோல்வி கண்டிருக்கிறார். புதிய ஜனநாயக கட்சி ஏழு உறுப்பினர்களை மட்டுமே தக்க வைத்து பெரு வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது. தன்னுடைய தொகுதியில் தோல்வி அடைந்த கட்சித் தலைவர் ஜக்மீத் சிங் கட்சியின் தலைமை பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருக்கிறார். எனினும் கட்சியின் தலைவராக இருந்து லிபரல் அரசோடு இணைந்து அவர் மக்களுக்காக முன்னெடுத்த பல சேவை திட்டங்களை இவ்விடத்தில் நன்றியோடு நினைவு கூற வேண்டும். நீரிழிவு போன்றவற்றுக்கான பரிந்துரைக்கப்பட்ட மருந்துகள் நிபந்தனைக்குட்பட்டு இலவசமாக வழங்கப்படுகின்றமையும், வருமானம் குறைந்தோருக்கான பல் மருத்துவ சேவைகள் சில இலவசம் ஆக்கப்பட்டமையும் ஜக்மீத் சிங் புதிய ஜனநாயக கட்சியின் ஆதரவை லிபரல்களுக்கு வழங்கியதன் மூலம் சாதித்தவை என்பதை மறுக்க இயலாது. அரசியலாளராக வளராத வாழாத பொருளியல் வல்லுநரான மார்க் கார்னியே மீண்டும் பிரதமராக பதவியேற்க உள்ளார். இது கனடாவின் பாரிய மாற்றம். இந்த மாற்றம் தானாக நிகழ்ந்து விடவில்லை. கடந்த சில மாதங்களில் நடைபெற்ற நிகழ்வுகள் ஏற்படுத்திய தாக்கங்களின் விளைவாக ஏற்பட்ட மாற்றங்கள். கனடாவின் கடந்த ஆறு மாத அரசியல் பொருளாதார நிகழ்வுகளும் நகர்வுகளும் கடந்த காலங்களிலிருந்து பெரிதும் மாறுபட்டிருப்பதாகவும் புதிய மாற்றங்களுக்கும் தாக்கங்களுக்கும் வித்திட்டிருப்பதாகவும் நோக்கர்களும் துறைசார் வல்லுநரும் தெரிவித்த கருத்துகள் சிலவற்றை சுருக்கமாக நோக்குதல் இந்த கட்டுரைக்கு அவசியமாகின்றது.
கடந்த கால காட்சிகள் சிலவற்றை சுருக்கமாக நோக்குவோம். ஒன்று, கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சியில் இருந்த லிபரல் கட்சி மீது மக்களுக்கு ஏற்பட்டிருந்த நிறைவின்மை, அதன் விளைவாக கட்சியின் தலைவரும் பிரதமருமான ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலக வேண்டும் என கட்சிக்குள்ளேயே எழுந்த பேரெதிர்ப்பு. இது வழமையானதல்ல. பெரும்பாலும் ஒரு கட்சியின் தலைவர் குறிப்பிட்ட காலத்தில் தானாகவே விலகிச் செல்வார். கட்சியாலும் மக்களாலும் விரட்டப்படும் சூழல் பெரிதும் ஏற்பட்டதில்லை. இதனை பயன்படுத்திய எதிர்க்கட்சிகள் ட்ரூடோவுக்கும் அவர் கொண்டு வந்த கரிவரி, அதாவது கார்பன் டேக்ஸ் போன்றவற்றுக்கும் எதிராக தங்கள் பரப்புரை வியூகங்களை வகுத்தன. இரண்டு, இந்நிலையில் அமெரிக்காவின் அரசு தலைவராக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவாகின்றார். அதன் பின்னர் ட்ரம்ப் கனடா தொடர்பில் முன்வைத்த விடயங்கள் கனடாவுக்குள் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தின. கனடா அமெரிக்காவின் ஐம்பத்தோராவது மாநிலமாக வேண்டும், கனடிய பொருட்களுக்கு இருபத்தைந்து விழுக்காடு வரி விதிப்பேன் போன்ற அவர் கூற்றுகளும் கனடியர்களால் நகைச்சுவையாக நோக்கப்படவில்லை. அவை கனடியருக்குள் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தின. இந்த தாக்கம் கனடியர் மத்தியில் தேசிய உணர்வை வலுப்படுத்தியது மட்டுமன்றி அமெரிக்கா மீதான எதிர்ப்பு உணர்வுகளையும் ஏற்படுத்தி போராட்டங்களுக்கும் வழிவகுத்தது. ஆட்சியில் இருந்த ட்ரூடோ ட்ரம்பை கையாண்ட விதம் குறித்தும் பல்வேறு கருத்துகளும் விமர்சனங்களும் எழுந்தன. ட்ரம்பின் கனடா மீதான கூற்றுகள் கனடாவின் மனநிலையில் ஏற்படுத்திய தாக்கங்கள் எப்போதும் இல்லாதவை. நூற்றாண்டுக்கு மேற்பட்ட அமெரிக்க கனடிய உறவில் கடந்த காலங்களில் சில மனத்தாங்கல்கள் இருந்த போதிலும் இவ்வாறான விரிசல் முன்னர் ஏற்பட்டதில்லை என்கின்றனர் நோக்கர்கள் சிலர். மூன்று, மக்களின் ஆதரவு தொடர்பில் மிகவும் பின்தங்கியிருந்த லிபரல் கட்சிக்குள் ஏற்பட்ட எதிர்ப்பு காரணமாக ட்ரூடோ பதவி விலகினார். கனடாவில் ஏற்பட்டிருந்த பொருளாதார நெருக்கடி தொடர்பில் ட்ரூடோவுக்கு ஆலோசனை வழங்கி வந்த மார்க் கார்னி நாட்டின் பொருளாதாரத்தை நிமிர்த்தவல்ல வல்லுநர் என்பதை உணர்ந்த ட்ரூடோ அவருக்கு அரசியல் வழியான அதிகாரத்தை கொடுக்க முயற்சிகள் மேற்கொண்டார். அதுவரை நிதியமைச்சராக இருந்த கிறிஸ்டினா ஃப்ரீலாண்ட் முன்மொழிந்த பொருளாதார அணுகுமுறைகளை ஏற்காது கார்னி முன்வைத்த கருத்துக்களை ஏற்று பொருளாதாரம் தொடர்பான முடிவுகளை ட்ரூடோ எடுத்தார். கிறிஸ்டினா ஃப்ரீலண்டுக்கும் ட்ரூடோவுக்கும் இடையில் விரிசல் தோன்றுவதற்கு இதுவும் ஒரு காரணியாயிற்று. கார்னிக்கும் ட்ரூடோவுக்கும் இருந்த நெருக்கம் அவரையே கட்சியின் அடுத்த தலைவராக்க ட்ரூடோ முயல்கின்றார் என்ற கருத்தை வலுப்படுத்தியது. பின்னாளில் அதுவே உண்மையும் ஆயிற்று. தொடக்கத்தில் கட்சியினரால் விரும்பப்படாத கார்னி குறுகிய காலத்தில் கட்சி உறுப்பினர்களின் வரலாற்று சாதனை படைத்த ஆதரவை பெற்று கட்சியின் தலைவராகவும் பிரதமராகவும் ஆனார். நான்கு, அரசியலாளராக தன்னை வளர்த்து கொள்ளாத, அரசியல் சார்ந்த எந்த பொறுப்புகளையும் வகிக்காத ஒருவர் சடுதியாக வல்லமையான ஒரு தேசிய கட்சியின் தலைவரும் பிரதமருமாக தோற்றம் பெற்று தேர்தலை சந்தித்து அதில் வெற்றியும் பெற்று விடுகிறார். சில மாதங்களுக்கு முன்னர் நாற்பத்தி நான்கு விழுக்காடு மக்களின் ஆதரவை பெற்று முன்னிலையில் இருந்த கன்சர்வேட்டிவ் கட்சியையும் அதன் அனுபவமும் ஆற்றலும் மிக்க தலைவர்களையும் தோற்கடித்து விடுகிறார். தேர்தல் பரப்புரை காலத்தில் எதிர்க்கட்சியினரையும் மக்களையும் ஊடகங்களையும் கார்னி எதிர்கொண்ட வியூகங்களும் வெளிப்படுத்திய மொழியுமே இதற்கு காரணம் என்கின்றனர் நோக்கர்கள். மேற்குறித்த நான்கு விடயங்களுமே கனடாவில் நடைபெற்ற நடைபெறுகின்ற மாற்றங்களுக்கு காரணமானவை என்பதை தெளிவாகவே கூற முடியும். நாம் மாற்றங்களுக்கான காரணங்களாக சிலவற்றை குறிப்பிட்டாலும் இதில் முக்கிய பாத்திரம் ஏற்றோர் மக்களே. அவர்கள் கையில் இருந்த வாக்குகளே மாற்றங்களுக்கான அடிப்படை வித்துகள். சில மாதங்களுக்கு முன்னர் கன்சர்வேட்டிவ் கட்சியை தான் ஆட்சியில் அமர்த்துவோம் என முடிவெடுத்திருந்த கனடியர்கள் தங்கள் முடிவை ஏன் மாற்றினர்? மக்களிடையே பெரும் செல்வாக்கு பெற்றிருந்த பியர் பொலியவரை ஏன் வீழ்த்தினர்? புதிய ஜனநாயக கட்சி நாடாளுமன்றத்தில் அதிகாரப்பூர்வமான ஒரு கட்சி எனும் தகுதியை இழக்க ஏன் காரணமாயினர்? மேற்குறித்த வினாக்களுக்கான விடைகளில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களே ஆளுகை செலுத்துகின்றார் என்பதில் பலருக்கும் ஐயம் இருக்காது. கனடா ஏற்கனவே பொருளாதார நெருக்கடியில் இருந்த நாடு. பணவீக்கம், வாழ்க்கை செலவு உயர்வு, வேலை வாய்ப்பு போன்ற பொருளாதாரத்தோடு நெருங்கிய சிக்கல்களை கொண்டிருந்த நாடு. பொருளாதார சிக்கலை முன்னிறுத்தியதாற்றான் முன்னாள் பிரதமர் ட்ரூடோ ட்ரம்பின் இரண்டாவது வெற்றிக்கு முன்பாகவே கார்னியை அரசியலுக்குள் கொண்டு வர முயன்றார். அப்போது மக்கள் மத்தியில் வெறுப்பை பெற்றிருந்த லிபரல் கட்சியையும் அதன் தலைவரையும் அவர்கள் கொண்டு வந்த வரிகளையும் பேசு பொருளாக்கி மாற்றத்துக்கான கனடா என்ற மந்திர வார்த்தையை உச்சரித்தது கன்சர்வேட்டிவ் கட்சி. அது பயனையும் தந்தது. அந்த சூழ்நிலையில் மக்களும் கன்சர்வேட்டிவ் கட்சியினரும் பொருளாதார சிக்கல்களை நேரடியாக முன்னிறுத்தாமல் லிபரல்கள் அகன்றாலே விடிவு கிடைக்கும் என கருதினர். இந்த நிலையை அடியோடு மாற்றியது ட்ரம்பின் வருகை. எம் பொருளாதாரம் எமக்குள்ளேயே இருக்க வேண்டும் என்ற குரலோடு ஆட்சிக்கு வந்த ட்ரம்ப் முதலில் தொடங்கிய வணிகப் போர் கனடாவுடனாகவே அமைந்தது. கனடாவை நோக்கிய ட்ரம்பின் வணிகப் போர் கனடியர்களை பொருளாதார விழிப்படைய தூண்டியது. உலகிலேயே மிக நீண்ட எல்லையை பகிர்ந்து பொருளாதாரத்தில் விட்டகல முடியா உறவை கொண்டிருக்கும் கனடாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் ஏற்பட்ட வணிகப் போரை லிபரல் கட்சி எதிர்கொண்ட விதம் மக்களுக்கு ஓரளவு பிடித்திருந்தது.
கனடியர்களின் அமெரிக்க எதிர்ப்பு உணர்வை பயன்படுத்திய ஒன்டாரியோ மாகாண கன்சர்வேட்டிவ் அரசு பதினாறு மாதங்களுக்கு முன்பாகவே ஆட்சியை கலைத்து அமெரிக்க எதிர்ப்பு வாதத்தை முன்வைத்து மீண்டும் ஆட்சியை நான்கு ஆண்டுகளுக்கு தக்க வைத்துக் கொண்டதையும் இந்த இடத்திலே நினைவு கூற வேண்டும். ட்ரம்ப் தொடங்கிய வணிகப் போர் கனடியர்களிடையே ஏற்படுத்திய விழிப்புணர்வுதான் லிபரல் கட்சியின் தலைவராக முன்மொழியப்பட்ட மார்க் கார்னி யார் என்ற தேடலுக்கு வழிவகுத்தது. மார்க் கார்னியின் பொருளாதார பின்புலமே அக்கட்சியின் தலைவர் தேர்தலுக்கான போட்டியில் எண்பத்து மூன்று விழுக்காடு ஆதரவை பெற்றுக் கொடுத்து அவரை தலைவராக்கியது. ட்ரூடோ விலக வேண்டும் என்று அடம்பிடித்த கட்சி உறுப்பினர்களே அவரால் முன்மொழியப்பட்ட கார்னிக்கு பேராதரவு வழங்கியதை இங்கே நினைவு கொள்ள வேண்டும். கட்சிக்குள் குறுகிய காலத்தில் கார்னி பெரும் செல்வாக்கு பெற்றமை மக்களை மேலும் சிந்திக்க தூண்டியது. கனடாவில் ஏற்கனவே இருந்த பொருளாதார நெருக்கடி, பின்னர் அமெரிக்கா ஏற்படுத்திய வணிகப் போர் என நாட்டின் பொருளாதார தேவையின் முதன்மை வலியுறுத்த பொருளாதார வல்லுநரான கார்னி மக்களிடையே நன்மதிப்பு பெறத் தொடங்குகின்றார். அவர் பதவியேற்றவுடன் முதலில் செய்த விடயம் கன்சர்வேட்டிவ் கட்சியின் லிபரல் எதிர்ப்பு பரப்புரையில் முதன்மை பெற்றிருந்த கரி வரியை நீக்கியமை. இதன் காரணமாக எரிபொருள் விலை வீழ்ச்சியை மக்கள் அனுபவித்தனர். புதிதாக தோன்றிய பெருஞ்சவாலான அமெரிக்காவின் வணிகப் போரை எதிர்கொள்வதற்கு கார்னியே சிறந்தவர் என்ற எண்ணம் மக்களிடையே ஏற்பட்டது. ஆட்சி கலைக்கப்பட்ட பின்னர் புதிய தேர்தலுக்கான கால இடைவெளி ஒரு மாதமாகவே இருந்தது. இந்த இடைவெளியில் கார்னி மேற்கொண்ட பரப்புரைகளில் தன்னை பற்றி மக்கள் கொண்டிருந்த கருத்தை வலுப்படுத்த பெருமளவில் முயலாவிடினும் அக்கருத்து வீழ்ச்சியடையாமல் பார்த்து கொண்டார். கனடாவின் அடுத்த சிறந்த பிரதமர் யார் என்ற கருத்து கணிப்பில் கார்னியை முதலிடத்தில் தொடர்ந்து வைத்திருக்க மக்கள் அவர் மீது வைத்திருந்த இந்த நம்பிக்கை உதவியது. கன்சர்வேட்டிவ் கட்சி தனது தொடக்க கால பரப்புரையில் ட்ரூடோவையும் கரி வரியையும் முன்னிலைப்படுத்துவதோடு நின்றுவிடாமல் பிற வலுவான பரப்புரை கருத்துக்களை உருவாக்குவதில் கவனம் செலுத்தவில்லை. தேர்தல் களம் பொருளாதார சிக்கல்களில் மையம் கொண்ட போது அதை முறையாக கையாள்வதற்கு கன்சர்வேட்டிவ் கட்சி தவறியிருந்தது. இதுவும் கார்னியின் எழுச்சிக்கு காரணமாக அமைந்தது. இந்த தேர்தல் குறித்து கனடிய ஆய்வாளர்கள் இரு விடயங்களை முன்னிலைப்படுத்தியிருந்தனர். ஒன்று, மாற்றத்தை முன்னிலைப்படுத்திய வாக்குறுதிகளும் பரப்புரைகளும். மற்றையது, நிலைத்தன்மையை முன்னிறுத்திய வாக்குறுதிகளும் பரப்புரைகளும். கடந்த இரண்டு ஆண்டுகளாகவே மாற்றத்தை நோக்கிய பரப்புரைகளை வலுவாக முன்னெடுத்து வந்தது கன்சர்வேட்டிவ் கட்சி. லிபரல்களை பொறுத்தவரையில் மாற்றங்களை பற்றி அதிகம் பேச முடியாத சூழல். ஏனெனில் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக லிபரல் கட்சியே நாட்டை ஆண்டது. தாங்கள் ஏற்படுத்திய பொருளாதார நடைமுறைகளை தாங்களே விமர்சிக்க முடியாதல்லவா?
இந்நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் பெரியதொரு துருப்புச் சீட்டை லிபரல்களின் கைகளுக்குள் திணித்தார். அதுதான் கனடாவின் இறையாண்மை. ட்ரம்பின் வருகைக்கு முன்னர் கனடாவின் இறையாண்மை இந்த அளவுக்கு பெரியதொரு பேசு பொருளாக இருந்திருக்கவில்லை. ட்ரம்ப் கனடா மீது ஏற்படுத்திய பொருளாதார அரசியல் நெருக்கடிகள் கனடாவை அதன் இறையாண்மை குறித்து பேசுவதற்கு உந்தின. புத்திசாலித்தனமாக லிபரல் கட்சியின் புதிய தலைவர் அதனை பற்றி கொண்டார். கனடாவை இறையாண்மை மிக்க உறுதியான நாடாக மாற்றுவேன் என்ற குரலை வலுவாக எழுப்பினார். அதனை பிரதிபலிக்கும் விதமாக உறுதியான கனடா, கனடா ஸ்ட்ராங் என்ற அறைகூவலை நாடெங்கும் பரப்பினார். இது குறித்த புள்ளி விவரம் ஒன்றை சில வாரங்களுக்கு முன்னர் பொலாரா சர்வே என்ற தளம் வெளியிட்டிருந்தது. அந்த தரவுகளின்படி இந்த கூட்டாட்சி தேர்தலில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டுமா அல்லது உறுதியான கனடா வேண்டுமா என்பதில் கனடியர்கள் சமமாக பிளவுபட்டிருக்கின்றார்கள் என குறிப்பிடுகின்றது. இதேவேளை பாலியவரும் உறுதியான கனடா பற்றி பேசினார். கார்னியும் மாற்றங்களை பற்றி பேசினார். லிபரல் கட்சியின் புதிய தலைவர் என்பதனால் கட்சியின் கடந்த கால செயற்பாடுகளை ஆய்வுக்குட்படுத்தி புதிய மாற்றங்களை ஏற்படுத்த கார்னியால் முடியும். எடுத்துக்காட்டாக கரிவரி நீக்கத்தை குறிப்பிடலாம். கார்னிக்கு முன்பு வரையில் கனடாவில் மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும் என்பது தொடர்பில் பெரும்பான்மையான கனடியர்கள் கன்சர்வேட்டிவ் கட்சியோடு உடன்பட்டு நின்றனர். ஆனால் ட்ரம்பின் வருகையும் லிபரல் கட்சியின் தலைமை மாற்றமும் புதியதொரு பேசுபொருளை நோக்கி கனடியர்களை திசை திருப்பி விட்டிருந்தன. மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு முன்பாக பொருளாதார அரசியல் நகர்வுகளில் கனடா நிலைத்தன்மை பெற வேண்டும் என்ற சிந்தனையை வலுப்படுத்துகின்றன. மக்களின் இச்சிந்தனை வலயத்துக்குள் கார்னி முன்னிலை பெற்றார். காரணம், அவர் ஒரு பொருளியல் வல்லுநர். கார்னி ஏனைய அரசியலாளர்களைப் போன்று தன் பின்புலத்தில் உள்ள வல்லுநர்கள் எழுதி கொடுத்த கருத்துக்களை அல்லது உரைகளை வாசிப்பவர் அல்லர். தான் பேச வேண்டிய கருத்துக்களை அவரே உருவாக்கிக் கொள்கிறார். அவர் கருத்துகளும் வெளிப்படுத்தும் மொழியும் முற்றிலும் அவருக்கே உரியவை. காரணம், அவர் அரசியலாளராக வளர்ந்தவர் அல்லர். இதுவே கனடாவின் அதி உயர்ந்த மாற்றம் என ஓர் ஆய்வாளர் டொரண்டோ ஸ்டார் நாளேட்டில் குறிப்பிட்டிருக்கிறார். மேற்குறித்த விடயங்களே மக்களின் மன மாற்றத்துக்கு காரணம் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இத்தேர்தல் முடிவுகள் மற்றுமொரு பாடத்தை நமக்கு கற்பித்திருக்கின்றன. இரண்டாயிரத்து பதினொன்றில் நடைபெற்ற தேர்தலில் புதிய ஜனநாயக கட்சியின் தலைவரான ஜெக் லேட்டன் தன்னுடைய தலைமை கவர்ச்சியால் பேரலை ஒன்றை ஏற்படுத்தி நாட்டின் எதிர்க்கட்சி தலைவரானார். அவ்வேளை சற்றும் செல்வாக்கில்லாத பல வேட்பாளர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆயினர். அதே நிலைதான் இத்தேர்தலிலும் ஏறக்குறைய அதே நிலைதான். மார்க் கார்னி என்ற ஒருவர் மீது ஏற்பட்டிருக்கும் நம்பிக்கை அக்கட்சியை பெரு வீழ்ச்சியிலிருந்து பாதுகாத்திருக்கின்றது.
இரண்டே மாதங்களில் குறுகிய கால பிரதமராக பதவி வகித்து மக்களிடையே நம்பிக்கையை விதைத்து அக்கட்சியை பெரு வெற்றி பெறச் செய்த வரலாறு கனடாவுக்கு புதியது. பெரும்பான்மை பலத்துக்கு மூன்று இருக்கைகள் குறைவாக இருக்கும் நிலையில் புதிய ஜனநாயக கட்சி லிபரல்களுக்கு கை கொடுக்கும் என்கின்றனர் நோக்கர்கள். ஏழு உறுப்பினர்களை கொண்டிருக்கும் இக்கட்சி கடந்த காலங்களிலும் லிபரல் ஆட்சிக்கு கை கொடுத்திருக்கின்றது. இம்முறையும் அது தொடரலாம். பத்து ஆண்டுகளுக்கு மேலாக நாடாளுமன்ற உறுப்பினராகவும் நாடாளுமன்றம் கலைக்கப்படும் போது நீதி, அரச தொல்குடி உறவுகள், வடபிராந்திய விவகாரங்கள் அமைச்சராகவும் இருந்த கரி ஆனந்த சங்கரி கடந்த காலங்களில் பாதுகாப்பு போக்குவரத்து அமைச்சராகவும் நாடாளுமன்றம் கலைக்கப்படும் போது புத்தாக்கம், அறிவியல், தொழிற்துறை அமைச்சராகவும் இருந்த அனிதா ஆனந்த், புதிய வேட்பாளராக களம் இறங்கிய ஒனிட்டா நாதன் ஆகிய தமிழர்கள் வெற்றி பெற்றிருக்கின்றனர். இவர்களுக்குள் கரி ஆனந்த் சங்கரி, அனிதா ஆனந்த் ஆகியோர் மீண்டும் அமைச்சரவையில் அங்கம் வகிக்க வாய்ப்புகள் உண்டு. ஜூன் மாதம் புதிய உறுப்பினர்களோடு நாடாளுமன்றம் கூட இருக்கின்றது. மே மாத இறுதிக்குள் அமைச்சரவை அறிவிக்கப்படும் என நம்பகமான தகவல்கள் கூறுகின்றன. புதிய பிரதமராக பதவியேற்றவுடன் புதிய பிரதமர் மார்க் கார்னி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை சந்திப்பார். இச்சந்திப்பு கனடிய மக்களின் பலத்த எதிர்பார்ப்புக்கு உள்ளானதாக இருக்கும். உலகின் உயர்ந்த தன்னிச்சை தலைவராக தன்னை கருதி கொள்ளும் ட்ரம்ப் எவ்வாறு கார்னியை கையாளப் போகின்றார் என்பது விரைவில் தெரிய வரும். புதிதாக ஆட்சி அமைத்திருக்கும் லிபரல் கட்சிக்கும் வெற்றி பெற்ற தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் Thaiveedu தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றது. நன்றி.